வணக்கம் மக்களே. ஒரு பதவி இருக்குது தெரியுங்களா? அதாவது தமிழ்நாட்டையே ஆளக்கூடிய ஒரு பதவி ஒன்று இருக்குது. அது மாதிரி இந்தியாவையே ஆளக்கூடிய ஒரு பதவி இருக்குது. அந்த பதவிக்கு வந்து அவங்க வந்து அமைச்சர்கள்லாம் அவங்க நியமிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபுல் பவர். அதை கொடுக்கறது யார்? நம்ம தமிழக மக்கள் தான். அதாவது இந்திய மக்கள். நாடாளுமன்றத்துக்கு இந்திய மக்கள், மாநிலத்துக்கு தமிழ் அந்தந்த ஸ்டேட் மக்கள் அந்த பவரை தராங்க. பட் இங்கே பாருங்கள், அவங்க எப்படி சுலபமாக அந்த பதவி வாங்குற பாருங்கள். ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டி படிக்க வேண்டாம். அப்பா அம்மா கடன் கடன் வாங்கி அவங்கள அந்த பதவிக்கு படிக்க வைக்க வேண்டாம். அப்புறம் வந்து காலேஜ் ஃபீஸ் கட்ட வேண்டாம். அதுக்கப்புறம் மற்றபடி எந்த செலவினமும் கிடையாது. ஈஸியாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து மக்கள்கிட்ட வந்து அவங்க வந்து ஓட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம கையில் இருக்கிறது வலுவான ஆயுதம். அதை அந்த நேரத்தில் சில பேருக்கு சில பேர் காசு கொடுத்து வாங்க முயற்சிப்பாங்க. அவங்ககிட்ட அந்த காசை வாங்கிட்டு கொடுத்துட்றோம். என்ன அவங்க ஈஸியாக சுலபமாக அந்த பதவி, அதாவது கண்ணு முழித்து படித்து பெரிய பதவி வந்தவங்க கூட அந்த பதவியில் இருக்கவங்ககிட்ட தான் இருக்கணும், அவங்க சொல்கிறது தான் கேட்கணும். அவ்வளோ பெரிய மாபெரும் பதவியை நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். அதோட வலிமை தெரியல அவங்களுக்கு. ஒருத்தர் இருக்கும்போது ஒரு ஐநூறுரூவா டேக்ஸி இருக்குது வச்சுங்களேன், அடுத்தவர் வந்தால் ஆயிரரூவா ஆக்கிறாரு. இந்த மாதிரி இந்த மளிகை சாமான் காய்கறியெல்லாம் வந்து கொஞ்சம் மலிவாக இருக்குன்னா அடுத்தவர் வரும்போது ஏறி போகுது. ஒருத்தர் கூட அந்த விலைவாசி உயர்வை குறைச்சவங்க கிடையாது. ஹவுஸ் டேக்ஸ் எல்லாம் குறைச்சவங்க கிடையாது. ஹவுஸ் டேக்ஸ் ஏறினா வீட்டு வாடகை ஏறி போகுது, சரிங்களா? அது மாதிரி ஏற்றிடுறாங்க. இதை தெரிஞ்சும் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த வலுவான ஆயுதத்தை வந்து நம்ம தவறாக பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணார் ஒரு மனுஷன், சரி நம்ம அந்த பதவிக்கு போய் உட்காந்தோம்னா நம்மளை அந்த பதவியிலேருந்து சம்பாதிச்சு சொல்லுவாங்க சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி நைட்டு பகலாக உழைச்சி நிறைய சினிமா படங்களை நடித்து பணத்தை சேர்த்து வச்சு பயங்கரமாக பணத்தை சேர்த்து வச்சுட்டு நம்ம இந்த ஒரு மனம் நிறைந்த பதவிக்கு போகலான்னு வந்தார். வரும்போது அவ்வளோதான், ஆஃப்லேயே கட்டு கட்டு இல்லை தடை. அந்த தடை வெகு விரைவில் நீங்கிடும். அதனால் இந்த வரும் எலெக்ஷன் ஒன்று இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த வாக்குரிமை இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிறது வலுவான ஒரு ஆயுதம். அது வந்து ரேகையால் அழுத்தி கொடுப்பீங்க. தயவுசெய்து பார்த்து செய்யுங்க. விலைவாசி இறங்கட்டுங்க. ஏற்றிக்கிட்டே வரவங்கெல்லாம் ஒன் பை ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. மைனஸ் ஆனதாக கிடையவே கிடையாது. ம்.
இலவசம்னு ஒன்று கொடுத்துட்டு மக்களை ஏழையாகவே வச்சுக்கலாம், அப்போ நம்ம கண்டினியூவாக வரும். அந்த அவங்களுக்கு வந்து அந்த தேவையை நம்ம கொடுத்தோம்னா அந்த நேரத்தில், அந்த நமக்கு நமக்கு தி பதவி தேவையான நேரத்தில் அவங்கள ஏழையாக வச்சுருக்க அவங்களுக்கு வந்து அந்த உதவிகளை கொடுத்துட்டோம்னா அவங்கள மறுபடியும் நம்மளை பதவியில் உட்கார வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த அரசியல் கட்சிங்க கட்சிகள் வந்து மாறி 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 வந்துகிட்டே இருக்காங்க. புதியதை உருவாக்குவோம், சரிங்களா? புதுசு புதுசாக என்னென்னமோ உருவாக்குறாங்க, நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. இந்த அரசியலில் மட்டும் மாற்று மாற்றமே இல்லாத இருக்கும். தயவுசெய்து இந்த வாட்டி அந்த ஆயுதத்தை சரியாக பயன்படுத்துங்க, சரிங்களா? தற்காப்பு கடைசி வரைக்கும் கையை வந்தால் வேணாங்க, நிம்மதியாக இருக்கலாங்க. ஏன்னா புதுசாக ஒருத்தர் வராங்கன்னா அவர் வந்து நன்மைகள் செய்யணும் என்றதில் தான் எண்ணத்தில் தான் அவர் வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டு உழைச்சி நிறைய சொத்துக்களை சேர்த்து வச்சுட்டார். அவர் சொந்த பணத்தை செலவு பண்ணி வராரு, ஒரு பைசா அடுத்தவங்கிட்ட. அதாவது அந்த காலத்தில் எலெக்ஷன் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, ஓட்டு இது மீட்டிங் வைக்கும்போது க அதாவது டவுலை கையில் எடுத்துக்கிட்டு கையேந்தி வருவாங்க. அப்போ மீட்டிங்களுக்கு வந்தவங்கெல்லாம் அந்த ப பத்து பைசா, ஐம்பது பைசா, ஒரு ரூபா, ஒன்று ரெண்டு ரூபா அப்படி போடணும். இவர் அப்படி வரல, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சு எங்கேயோ வச்சுட்டாருங்க. பயங்கரமாக வராரு. இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் எக்ஸாமில் ஜெயிச்சா அவங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க ஃபுல்லாக இருக்க அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பரிசுகள் வழங்கி என்ன நம்ம இப்போ எப்படிலாம் உதவி செய்யலாம் சொல்லிட்டு ஆட்சியில் இருந்தால் தான் செய்ய முடியும், தனியாக செஞ்சால் செய்ய முடியாது சொல்லிட்டு வந்திருக்காரு. பட்டு அதை நினைவில் கொண்டு நம்ம வந்து செயல்படுவோம். நம்மளை நம்ம நம்மளே காத்துக்கொள்ள நமக்கு வழங்கப்படும் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை நமக்கு நம்ம நம்ம கையில் இருக்கும் அந்த வலு, ஐந்து வருடாங்க நம்ம கஷ்டப்பட்டு எவ்வளோ நொந்து நூ நூலாகி உழைச்ச அந்த அப்பொழுது தருகின்ற அந்த வாக்கு என்ற ஆயுதத்தை முறையாக பயன்படுத்தி நல்லவரை இனிமேலாவது உருவாக்கும் என்று கூறி விடைபெறும் மக்களில் ஒருவன் சி வேலு, Makkal ullam யூடியூப் சேனல் சார்பாக நன்றி.